குட்டுப்புழு கலையும் கொரலால நிமித்தனுமா கூல் பட்டாம்பூச்சி. இது கலை இலக்கியம் சமூகம் என கடைக்கோடி மக்களுக்கு சிறையடித்தும் ஒரு கலக்கல் எஃப்எம்.
வணக்கம் நேயர்களே, நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது பட்டாம்பூச்சி FM. இது தித்திக்கும் தீபாவளி. தித்திக்கும் தீபாவளியில நேயர்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை சொல்றதுக்காக நம்முடைய இணைறாங்க சமூக அவலங்களுக்கு எதிராக குரல் கொடுக்கும் ஆகச்சிறந்த படைப்பாளர், அன்றாடம் நூல்களை வாசிக்கும் மிகச்சிறந்த படிப்பாளர், மௌனம் நம் எதிரி, செம்மன் சிறகுகள் உள்ளிட்ட பல்வேறு நூல்களின் ஆசிரியர், முன்னாள் குடியரசுத் தலைவர் அப்துல் கலாம் அவர்களால் பாராட்டு பெற்ற மிகச்சிறந்த எழுத்தாளர், தஞ்சாவூர் திராவிட சிந்தனை மேடை அமைப்பின் கவியருவி வல்லம் தாஜ்பால் அவர்கள் தான் வராங்க. வாங்க நேயர்களே, கேட்டு ரசிக்கலாம்.
பட்டாம்பூச்சி பண்பலை நேயர்களுக்கு வணக்கமும் தீபாவளி நல்வாழ்த்துக்களும். வெளியூரில் பணி செய்வோர் வீடு திரும்ப வேகமாய் ஊர் வந்த நாள் இது. குழந்தை முதலாய் குடுகுடு கிழம் வரை குதூகலிக்கும் நாள் இது. புத்தாடை, இனிப்பு, பொறி தெறிக்கும் மத்தாப்பு, காயம் ஆகாமல் கவனமாய் வெடிவெடிப்பு, அனாதை விடுதி சென்று அன்போடு உபசரிப்பு, சூழல் கெடாமல் கொண்டாடுவதே சிறப்பு. ஒளி நாள் இது, ஒளியை லைட்டாய் எண்ணாதே. சூரிய சந்திரர் இருமார்பு இயற்கைக்கு, சூரிய சந்திரர் இரு மார்பு இயற்கைக்கு, அவை தரும் பால்தான் பேரொளி உலகுக்கு. பாய்வதில் வேகம் புலிக்கு, அதைவிட வேகம் ஒளிக்கு. பொழுது விடிந்தால் பூமிக்கு ஒளி, வெண்புறா பறந்தால் சமாதான ஒளி, புன்னகை முகத்தின் ஒளி, பூக்கள் காட்டின் ஒளி, நன்னெறி வாழ்வின் ஒளி, நம்பிக்கை வெற்றியின் ஒளி. பாறையை சிலையாய் மாற்றும் சிறு உளி, பாமரத்தனத்தை மாற்றும் அறிவொளி. ஒளியை ஏற்றாமல் வெளிச்சத்தை பற்றி விரிவுரை எதற்கு? கருவறை இருட்டு, கல்லறை இருட்டு, இடையிலேனும் நீ ஒளியை திரட்டு. பரவட்டும் தீபத்தின் ஒளி, துலங்கட்டும் முன்னேற்ற வழி. கல்லாமை, இல்லாமை, முயலாமை என்னும் நரகாசுரரை ஓட்டுவோம். நாடெல்லாம் தீப ஒளி ஏற்றுவோம். நன்றி.
நேயர்களே, நீங்கள் இதுவரை கேட்டது இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கு வழங்கியவர்
தித்திக்கும் தீபாவளி. கவியருவி வல்லம் தாஜ்பால் அவர்கள்.
தொடர்ந்து இணைந்திருங்கள்.
மீண்டும் இதுபோல் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம்.
இது ஒரு பட்டாம்பூச்சி F M தயாரிப்பு.